Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு dosa recipe, very healthy and ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பச்சை பயிர் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா one is to one is to one தான். ஸோ முழு பச்சை பயிர் வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக இட்லி அரிசி ஒரு கப்பு, அதுக்கு ஈக்குவலாக சிறுபருப்பு தோல் உரிச்சிருப்பாங்க இல்லையா பச்சை பயிரோட, ஸோ அந்த சிறுபருப்பு ஒரு கப். நீங்கள் எந்த மாதிரியான கப் வேணால் எடுத்துக்கலாம், டம்ளர் எதில் வேணாலும் ஈக்குவலாக இந்த மூணுத்தையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைக்கலாம். அப்படி இல்லை ஒருனா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இல்லை த்ரீ டு ஃபைவ் ஹவர்ஸில் நல்லாவே ஊறி இருக்கும். ஸோ அந்த டைம் வரைக்கும் ஊற வச்சிட்டோன்னா போதும். கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதால ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் தான், ரொம்ப கம்மி போர்ஷன்றதால மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஜாரில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா, இஞ்சி, இந்த கொத்தமல்லி, அப்புறமா ஜீரகம், இந்த நாலுத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து கிரைண்ட் பண்ணிட்டோன்னா பருப்பு சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிறு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நான் ரெண்டு போர்ஷன்ஸாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு, அதே மாதிரியே வந்து ரெண்டாவது போர்ஷன் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்துட்டு இதில் வந்து நம்ம உப்பு தான் போட போகிறோம். ஸோ உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு, நான் வந்து ஒரு ஒன் ஒன் ஸ்பூன் கிட்டே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், குட்டி ஸ்பூனில். ஸோ அந்த ஒன் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து நான் ஃபர்மெண்ட் ஆகணும், புளிச்சு வரணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மாவு அரைச்ச உடனேவே வந்து தோசை உடனே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டைம் இருக்குன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர், இல்லைனா டூ ஹவர்ஸ்க்கு மேலே வெளியே வச்சு புளிக்கணுன்ட்டு இல்லை, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே சுட்டிங்கன்னா கூட நல்லா ஃப்ரெஷ் தோசையாகவே இருக்கும். பச்சை பயிறு குழம்பு அப்படியெல்லாம் பண்ணுறத விட கிட்ஸ்க்கு வந்து தோசையாக போட்டு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் ரெண்டு கிட்ஸுமே வந்து இந்த தோசை லைக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் தோசைக்கல்ல சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு தண்ணி தெளிச்சிங்கன்னா கொஞ்சம் சிசில் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று இல்லை ஒன்றரை கரண்டி அளவுக்கு தோசை மாவு போட்டுட்டு இதுக்கப்புறம் இதே மாதிரி சுட்டுடலாம். பச்சை பயிறு பெனிஃபிட்ஸ் தெரியாதவங்க கண்டிப்பாக கூகுள் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த பச்சை பயிரில் இருக்குது. நம்ம ரைஸ் அரிசி சேர்க்குறதால வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக கூட வரும் இந்த தோசை. ஸோ கிட்ஸ்க்கு வந்து வெறுமனே இந்த தோசை போட்டு கொடுக்கலாம். இல்லை பெரியவங்க யாராவது சாப்பிட போகிறீங்க அப்படின்னா எக்கு ஆன் ஆனியன் எல்லாம் சேர்த்துட்டு மசாலா மாதிரி பண்ணி கூட கொடுக்கலாம். ஸோ உங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிடிக்குமோ, இல்லை டயட்டில் இருக்கீங்க ரெண்டு எக்கு சாப்பிடுவீங்கன்னா அந்த ரெண்டு எக்குமே கூட இந்த தோசை மேலே போட்டுட்டு ஆனியன் சூப்பெல்லாம் சேர்த்துட்டு ஏதாவது கரம் மசாலா ஏதாவது பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னா அதையும் சேர்த்துட்டு கூட சாப்பிட்லாம்.
எங்கள் வீட்டில் கிட்ஸ் வந்து இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பொடி தான் கேட்பாங்க. அடல்ட் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சிப்போம். சிம்பிளாக வந்து உடச்சக்கல்ல பச்சை மிளகா தேங்காய் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டு சட்னி அரைச்சிப்போம். புளி பிடிக்குங்கிறவங்க இது கூட கொஞ்சமே புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக கூட இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் ராப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ராவல்லாம் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்து ஃபுட் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ரெசிபி கூட பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்கெல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Almost nine hundred and forty subscriber கிட்டே வந்திருக்கீங்க. ஸோ சப் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.